Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை இரண்டு. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன். எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எங்களுக்கு உதவி வரும். நம் நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது ஆண்டவர் ஒருவரால் மாத்திரமே எனக்கு உதவி செய்ய முடியும். மனுஷரை நம்புவதை காட்டிலும் தெய்வத்தை நம்புவதே நலம் என்று திருப்பாடல் வரிகளின்படி நாம் ஆண்டவரை நோக்கி நம் கண்களை உயர்த்தும் போது அவரை நோக்கி பார்த்த முகங்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகங்கள் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அவரை நோக்கி நாம் பார்க்கும்போது எங்கிருந்து நமக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடம் மாத்திரமே நமக்கு உதவி வரும். நம்ம போகலாம் ஒரு அவசரத்துக்கு, நம்ம நம்முடைய தேவைகளுக்கு நாம் மனுஷரை நம்பி போகலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில் கொடுத்த இந்த வார்த்தையின்படி ஆண்டவரிடமிருந்தே மாத்திரம் நமக்கு உதவி வரும். நம்ம பல பிரச்சனைகள், போராட்டங்கள், கலக்கங்கள் மத்தியில் இருக்கும்போது ஆண்டவர் மாத்திரமே எனக்கு தஞ்சம், அவர் ஒருவரால் மாத்திரமே எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி முழுமையாய் நம்பி நம்மை ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். உதவி செய்ய முடியாதபடி ஆண்டவரின் கைகள் குறுகிவிடவில்லை, கேளாதபடி ஆண்டவருடைய காது மந்தமாகி விடவில்லை. உங்களுடைய தீச்செயல்கள் தான், உங்களுடைய பாவங்கள் தான் கடவுளுக்கும் உமக்கும் இடையே பிளவை உண்டாக்கி இருக்கின்றன நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியே அப்படியாய் நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி மனம் திருந்தி இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கும்போது, ஆண்டவரே நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னிங்க என்று சொல்லி நல்ல பாவ அறிக்கை செய்து முழு உள்ளத்தோடு ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கும்போது, ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லி நம்முடைய பாவத்திற்காக நம்ம அந்த நாளில் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கும்போது நம்முடைய எப்படிப்பட்ட தேவைகளாக இருந்தாலும் சரி, ஆண்டவரிடமிருந்து மாத்திரமே நமக்கு உதவி செய்ய முடியும். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே நம்ம உதவி வரும். நிச்சயமாக முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது என்ற இறை வார்த்தையின்படி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, உம் ஒருவரால் மாத்திரமே எனக்கு உதவி செய்ய முடியும் சுவாமி. நான் மனுஷரை நம்பி போகலை ஆண்டவரே, உம்மை மாத்திரமே நம்பி இருக்கிற சுவாமி. நீங்கள் ஜீவனுள்ள தகப்பன், உயிரோடு எழுந்த தகப்பன் என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி நம் கண்களை உயர்த்தி நாம் ஜெபிக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, உதவி உம் ஒருவரத்தில் மாத்திரமே எங்களுக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு உதவி செய்ய முடியும் ஆண்டவரே. சத்தியமுள்ள தகப்பன், நீதி உள்ள தகப்பன், உயிரோடு எழுந்த தகப்பன் ஆண்டவரே, உன் உள்ளத்து விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. எங்களுக்கு என்ன தேவை என்பது உமக்கு ஒருத்தர் மாத்திரமே தெரியும் ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே, தேவைகளை அறிந்து செய்கிற தகப்பனீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. அப்பா, இதோ நீ சொன்னீங்களப்பா, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் கண் அயர்வதுமில்லை உறங்குவதும் இல்லைன்னு சொன்னீங்களப்பா. அப்பா, ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவரே உன் வலப்பக்கத்தில் உள்ளார், அவரே உனக்கு நிழலில் நிழலாவார் என்று சொன்னீங்களப்பா. அப்படியாய் ஆண்டவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்யும் ஒருவரால் மாத்திரமே முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்து எங்களை வழிநடத்தும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் எடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.